நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு பலா மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். JACK fruit tree. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பலா மரம். அதில் பலா காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நண்பர்களே, பலா மரத்தோட வடமொழி பேர் கட்டேல்னு சொல்லுவாங்க, கட்டேல் கப்பேல்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, இந்த பலா மரத்தில் இந்த பலா மரத்தோட பலா பழம், பலாக்காய், பலா மரத்தோட இலைகள், பலா மரத்தோட வேர், பலா மரத்தோட பட்டை அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. வட மாநிலங்களில் அதிக அளவில் பலா பழத்தை யாரும் சாப்பிட்றதில்ல. பலா காய்களை தான் சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்க. தென் மாநிலங்களில் அனைவரும் பலா பழத்தை பலா சுளையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பலா சுளையை சாப்பிட்றனால இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, vitamin B, calcium, zinc, phosphorus போன்ற சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. பலாப்பழத்தை தினசரி சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கலை அது போக்கக்கூடியது, சிறுநீரக குழாயில் ஏற்படுற புற்றுநோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது. இதில் மாவுச்சத்து அதிகமாக இருக்குது, புரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்குது. இது உடலுக்கும் மூளைக்கும் பலம் தரக்கூடியது, நரம்புகளை இது பலப்படுத்தக்கூடியது, இரத்த உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது, உடலில் உள்ள நோய் கிருமிகளெல்லாம் வெளியேற்றக்கூடியது இந்த பலாப்பழம். பலாப்பழத்தை குறைவாக உண்றனால செரியாமை, பசியின்மை அது எல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தோலுக்கு ரொம்ப நல்லது, தோல் சுருக்கங்களை போக்கக்கூடியது, வயது முதிர்வை இது தடுக்கக்கூடியது. அதே பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிட்றனால அது மலச்சிக்கலை ஏற்படுத்தும், வயிற்றுப்போக்கை அது ஏற்படுத்தும். அதே இதை பலாக்காயை, பிஞ்சு பலாக்காயை சமைச்சு சாப்பிட்டுட்டு வரனால இளம் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்கக்கூடியது, உடல் சூட்டை குறைக்கக்கூடியது, பித்தத்தினால் ஏற்படுற வாந்தி மயக்கத்தை சரி செய்யக்கூடியது இந்த பலா பிஞ்சு சமையல் செஞ்சு சாப்பிட்றனால. அது மட்டும் இல்லாமல் இதே பலா பிஞ்சை சமையல் செஞ்சு சாப்பிடாம ஒரு சூப்பு மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம்.
நண்பர்களே, பலா மரத்தோட வேர் பகுதியை, பலா மரத்தோட வேர் ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். மூச்சு விடுவதனால ஏற்படுற சிரமத்தை இது சரி செய்யக்கூடியது. தைராய்டுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். உடலுக்கு தேவையான ஹார்மோன்களை சுரக்கச் செய்வது இந்த வேர் தேநீர். நண்பர்களே, பலா மரத்தோட இலைகள் ஒரு 5 இலைகளை எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கி நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால தொந்தி குறையும், உடல் எடையை இது குறைக்கக்கூடியது, வயிற்று கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. அதே போல் சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கத்தை சரி செய்கிறதுக்கு இது வந்து ஒரு உள்மருந்தாக குடிச்சிட்டு அதுக்கு வெளிப்பூச்சாக இந்த பலா மரத்தோட இலைகளை அரைச்சி பசையாக்கி அந்த பசையை வெளிப்பூச்சாக சுரப்பிகள் மேலே ஏற்படுற வீக்கத்துக்கு போட்டுட்டு வரனால சரியாகும். தைராய்டு வீக்கம், கழலை வீக்கம், நெறிக்கட்டிகளில் ஏற்படுற வீக்கங்களுக்கு இதை போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த இலைப்பசையை தோல் நோய்களான அரிப்பு, சொறி, சிரங்கு உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால சரியாகும். உடலில் அடிபட்ட வீக்கம், வலி உள்ள இடங்களில் இந்த பலா மரத்தோட இலையை விளக்கெண்ணெயை தடவி சூடு செஞ்சு அந்த வலி வீக்கம் உள்ள இடங்களில் வச்சு கட்டிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, பலாப்பழத்தில் vitamin A, B, C, magnesium, potassium போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. ஒரு சட்டியில் சிறிது நெய் விட்டு அதோட ஒரு 2லேருந்து 3 பலா சுளைகளை போட்டு, பழுத்த பலா சுளைகளை போட்டு லேசாக வதக்கி அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி அது கூட கொஞ்சம் தேன் சேர்த்து பின்னர் பால் சேர்த்து அதை அந்த பலாப்பழத்தோடு சாப்பிட்டுட்டு வரனால ஆண் மலட்டுத்தன்மை இது போக்கக்கூடியது. ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடை இது சரி செய்யக்கூடியது. சிறு குழந்தைகளுக்கு இந்த பானத்தை இந்த பலா சுளையோடு சேர்த்து கொடுத்துட்டு வரனால அவங்களுக்கு உடல் பலமாகும். நண்பர்களே, பலாப்பழத்தை பலாப்பழ சுளையை சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட தேன் கலந்து சாப்பிட்டு வர்றனால இது வந்து ஒரு மலமிளக்கியாக செயல்படும். நண்பர்களே, பலாப்பழத்தில் அந்த பலா சுளையோட உள்ள பலா விதைகள் இருக்கும். அதை சமையல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பலா விதையை அரைச்சி அந்த பலா விதையோட பசையை முடியில் கொஞ்ச நேரம் தடவி வச்சுருந்துட்டு தலை முழுதும் தடவி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால நிறைய நிறைய பேருக்கு முடி உடையும். முடியோட நுனி பார்த்திங்கன்னா உடஞ்சி ரெண்டாகும். அது மட்டும் இல்லாமல் முடி பலம் இல்லாமல் உடஞ்சிரும். அப்படிப்பட்ட நிலையில் இதை அடிக்கடி வாரத்தில் ஒரு தடவை தடவி குளிச்சுட்டு வரனால முடிகள் பலமாகும், முடிகள் உடையாது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீரிட்டு ஒரு 5 பலாப்பழ இலைகளை சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு காய்ச்சி வடிகட்டி காலை ஒரு தடவை மாலை ஒரு முறைன்னு குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் உள்ள அதிக சர்க்கரையை குறைக்கக்கூடியது இந்த தீநீர். அது மட்டும் இல்லாமல் பேங்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய கணையத்தில் உள்ள செல்கள், புது செல்களை உற்பத்தி செய்யக்கூடியது இந்த பலா இலை தீநீர். நண்பர்களே, பலா சுளையில் பலா கொட்டை இருக்கும். அதை சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால அது ஒரு சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் பசியை அடக்க உதவக்கூடியது இந்த பலா கொட்டைகள். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீர் விட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சோம்பு, ஒரு 2 ஏலக்காயை இடித்து போட்டு அதோட ஒரு 2 பலாமர இலைகளை சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது, உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, பெரும் வயிறு உள்ளவங்களுக்கு தொந்தி உள்ளவங்களுக்கு அந்த தொந்தியை இது குறைக்கக்கூடியது, கை கால் வீக்கம் ஏற்பட்டிருக்கும், நீர் ஏற்றம் காரணமாக நிறைய பேருக்கு கை கால் வீக்கம் ஏற்படும், அவங்க அதை குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். சிறுநீரை பெருக்கி இதை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பிலா பிஞ்சு, பலா மரத்தோட பிஞ்சை சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால ஆண்மையை இது கூட்டக்கூடியது, பித்தத்தை சமம் செய்யக்கூடியது. நண்பர்களே, பலா மரத்தோட இலையை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் ஆறும். நண்பர்களே, பலா மரத்தோட பட்டை ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து அதோட நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி பால் சேர்த்து இரவு நேரங்களில் குடிச்சிட்டு வரனால நல்ல உறக்கத்தை இது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது.
காய்ச்சலின் போது இந்த இலைப்பட்டை 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால காய்ச்சல் சரியாகும். இந்த பலாப்பழ சுளையோட கொஞ்சம் வினிகர் சேர்த்து நல்லா அரைச்சி நெறிக்கட்டிகள் வழி தரக்கூடிய நெறிக்கட்டிகளை தொடர்ந்து போட்டுட்டு வரனால நெறிக்கட்டிகள் கரையும். நண்பர்களே, பலா சுளைகளை, இனிப்பான பலா சுளைகள் பார்க்குறதுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் நிறம் கொண்ட அனைத்து பழங்களும் விட்டமின் ஏ அதிகம் உள்ளவை. இந்த பலா சுளைகளை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால கண் பார்வை கூர்மையாகும். கண்ணில் கண் புரை வராமல் இது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, இலை தீநீரை ஒரு 5 இலையை போட்டு நீரிட்டு காய்ச்சி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள அதிக சர்க்கரையை அது குறைக்கக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த பலா மரத்தை அறுத்து பார்த்தீங்கன்னா பலா பழங்களை அறுக்கும் போது அதிலிருந்து ஒரு பால் வரும். அந்த பாலை கால் வெடிப்புக்கு போட்டுட்டு வரனால கால் வெடிப்புகள் சரியாகும். முகப்பருவில் போட்டு வரனால முகப்பருக்கள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வைரல் வாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மருக்கள் மேலே போட்டுட்டு வரனால அதுவும் சரியாகும். நண்பர்களே, பலா மரத்தோட இலைகள் கொஞ்சம் இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி அந்த நீரை குளிக்கும் நீரோடு கலந்து குளிச்சுட்டு வரனால உடல் வலியை இது குறைக்கக்கூடியது. உடல் வலி இருக்கிறப்ப இந்த பலா மரத்தோட இலைகளை காய்ச்சி அந்த நீரை குளிக்கும் நீரில் கலந்து குளிச்சுட்டு வரனால உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பலா சுளைகளை அளவோடு சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. தினசரி காலை மதியம் மாலைன்னு ஒரு ஒரு பலா சுளைகளை சாப்பிட்டுட்டு வர்றனால தோள்கள் பளபளக்கும். இது வந்து ஒரு ஆன்டி ஏஜின்னு சொல்லுவாங்க. வயது முதிர்வை இது தடுக்கக்கூடியது. தோல் சுருக்கங்களை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பலாப்பழத்தை குறைவான அளவை சாப்பிட்டுட்டு வரனால உடல் எடையை இது குறைக்கக்கூடியது. காலை மதியம் மாலை அப்படின்னு சொல்லி தினசரி ஒரு ஒரு பலாசுளை சாப்பிட்டுட்டு வரனால உடல் எடையை இது குறைக்கக்கூடியது. பலாசுளைகளை சாப்பிட்றதுனால புற்றுநோய் செல்கள் உடலில் தங்காதவாறு வெளியேற்றக்கூடியது. புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, பழுத்த பலா பழத்தை சிறு குழந்தைகள் சாப்பிட்டுட்டு வரனால எலும்புகள் பலமாகும். கண் கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. செரிமான கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. தோலுக்கு செழுமை தரக்கூடியது. மூளை நரம்புக்கு இது வந்து ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது.
இதயத்துக்கும் மூளைக்கும் இது பலம் தரக்கூடியது. தோல் சுருக்கங்களை இது போக்கி வயது முதிர்வை இது தடுக்கக்கூடியது. ஹார்மோன்களை இது சுரக்க செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட முக்கனிகளில் ஒன்றான இந்த பலா பழத்தையோ அல்லது பலா பிஞ்சுகளை சமையல் செஞ்சோ சாப்பிட்டுட்டு வரனால உடலுக்கு நன்மைகள் தரும்.